பார்த்து கொண்டிருப்பது டுவெண்ட்டி போர் நியூஸ் தமிழ் கொண்டயம்பட்டி ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் மதுரை மாவட்டம் அழங்காநல்லூர் ஊராட்சி ஒன்றியம் கொண்டையம்பட்டி ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றது இந்த முகாமில் திமுக ஒன்றிய செயலாளர்கள் தன்ராஜ் பரந்தாமன் வருவாய் கூட்டாட்சியர் ஷாலினி திமுக மாவட்ட தலைவர் பாலசுப்பிரமணியன் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர் ஒன்றிய குழு தலைவர் பஞ்சு அழகு முன்னிலை வகித்தார் ஊராட்சி மன்ற தலைவர் மலைச்சாமி துணைத்தலைவர் ரெங்கராஜன் வரவேற்றார் இந்த முகாமில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை வாழ்வாதார கடன் உதவிகள் காவல்துறை மாற்றுத்திறனாளிகள் துறை வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை தமிழ்நாடு மின்சார வாரியம் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை உள்ளிட்ட பதிமூன்று துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகளின் பல்வேறு சேவைகள் குறித்து தனித்தனியாக அரங்கமைக்கப்பட்டு பொதுமக்களுக்கு சேவைகள் வழங்கப்பட்டது இதில் சின்ன குளம் அழகாபுரி ஐயங்கோட்டை கொண்டையம்பட்டி உள்ளிட்ட ஊராட்சி பகுதிகளைச் சேர்ந்த சுற்றுவட்டார பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு கோரிக்கை மனுக்களை வழங்கினர் ஒன்றிய அவைத் தலைவர் நடராஜன் அலங்கை பேரூராட்சி தலைவர் ரேணுகா ஈஸ்வரி கோவிந்தராஜ் ஒன்றிய துணைச் செயலாளர்கள் ராஜ் ராஜேந்திரன் அருண்குமார் மாவட்ட அணி துணை அமைப்பாளர் ராதாகிருஷ்ணன் ஐயங்கோட்டை விஜயகுமார் முன்னாள் பேரூர் துணை செயலாளர் கண்ணன் சோழவந்தான் தொகுதி தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் தண்டலை தவசதீஷ் யூனியன் ஆணையாளர்கள் வள்ளி கலைச்செல்வி வாடிப்பட்டி வட்டாட்சியர் ராமச்சந்திரன் சமூக நலத்திட்ட தாசில்தார் பார்த்திபன் மின்வாரிய பொறியாளர் பரமேஸ்வரன் உள்ளிட்ட அனைத்து துறை அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர் முன்னதாக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் மகளிர் குழு கடன் தனிநபர் கடன் காசோலையை வழங்கப்பட்டது தொடர்ந்து பயனாளிகளுக்கு தோட்டக்கலைத்துறை சார்பில் தென்னங்கன்றுகள் வழங்கப்பட்டது